நம்ம உறவுகளே, இன்றைக்கு வந்து அஹ், கடவுள், அஹ், சிவபெருமான், முருகன், அஹ், மற்றது தேவர்கள், தட்சிணாமூர்த்தி இவைகள் எழுதின நூல்களை அண்டை பார்ப்போம். அஹ், இதெல்லாம் அஹ், நாங்கள் எவ்வளோ ஒரு புண்ணியம் செய்த இனம் தெரியுமா? இந்த தமிழில் எங்கள்ட கடவுள், எங்கள்ட அப்பன் முருகப்பெருமான், சித்தர்கள், தேவ தேவர்கள் இவையெல்லாம் வந்து எங்களுக்கு எழுதி, நீங்கள் எல்லாம் எங்கெந்த நிலை அடையுங்கோ, சாகாத நிலை அடையுங்கோ, ஒளி உடம்பு பெறுங்கோ அண்டு அவைகள் எங்களுக்கு அள்ளி அளித்தர நாங்கள் அது இந்த மகிமை தெரியாமல் அஹ், எல்லாத்தையும் விட்டுட்டு தூர நோக்கி போய் கொண்டிருக்கிறோம் எங்கள்ட பாதையை நோக்கி. சரி, யாருக்கு உங்களுக்கு பலன் இருக்கோ, யாருக்கு இந்த பிறப்பில் உங்களுக்கு புண்ணியம் இருக்கோ, அவர்களுக்கு இந்த இதுகளை அறிகிற அல்லது இதை அனுபவிக்கிற காலம் வரும். மற்றவை பிற- பிறந்து பிறந்து பக்குவம் கிடைக்கும்போது அனுபவியுங்கள். சரி, முதல்ல இந்த நூல்களை பார்ப்போம். இது அஹ், சிவபெருமான் அஹ், உமாதேவிக்கு உபதேசித்த ஞானசரம். இந்த ஞானசர நூல் எப்படி என்றால், எங்கள் உடம்பில் நடக்கிற சுவாசத்தை கொண்டு வலப்பக்கம் இடப்பக்கம் சுழுமுனை இப்படி நடக்கிற சுவாசத்தை கொண்டு என்ன நடக்கும், அஹ் உடம்பில் என்ன வியாதிகள் வருத்தங்கள் உண்டா, அதை எப்படி மாற்றுறது. அடுத்தது இந்த தியானங்களுக்கும் இதில் சில முறைகள் இருக்குது. உடம்பில் உள்ள காற்றை மாற்றி சில முய முறைகள் இருக்குது. அப்படி இது ஒரு ஒரு ரகசிய நூல். இது நிறைய பேருக்கு தெரியாது, இப்படி ஒரு கலை இருக்குன்றே தெரியாது. இது சித்தர்களுடைய ஒரு கலை. இது ஆம், இது அடுத்த நிலைக்கு போகும்போது இது இதுகளை உங்களுக்கு குருமார் சொல்லித் தருவினம். இது சிவபெருமான் எழுதிய ஞானசர நூல். அடுத்தது வந்து சித்தர்களுக்கு மூல நூல் வந்து பார்த்தீங்களோண்டா எங்களுக்கு வந்து ம், சிவபெருமான் எழுதின இதில் பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு இதில் இருக்குன்னு பாருங்கள், இதில் இருக்குது ஏழு லட்சம் என்ற அஹ், நூல் தான் ஆதியில் பார்வதிக்கு சிவபெருமானால் கூறப்பட்ட நூல். இது வந்து இதுதான் சித்தர்களுக்கு ஆதி நூல் என்று சொல்கிறார். இந்த நூலின் சாரம்தான் இந்த கொங்கணர் வாதகாவியம். இந்த கொங்கணர் வாதகாவியம் வந்து சிவபெருமான் எழுதின ஏழு லட்சம் இந்த நூலின் சுருக்கம்தான் இதில் கூறிய பாடல்கள் எல்லாம். இப்போ அப்படி பார்த்தீங்கன்னா இதில் உள்ள எல்லாமே சித்த நூல்கள் தான். இதெல்லாம் சித்த வைத்திய நூல்கள். இதில் மேல் உள்ள எல்லாம் பல வகையான சித்தர்கள் எழுதிய நூல். இதில் உள்ளது எல்லாமே உங்களுக்கு வந்து அகத்திய பெருமான் எழுதின நூல். இதில் உள்ள நூல்கள் எல்லாமே போக பெருமானும் மற்ற சித்தர்களும் எழுதின நூல். இதில் உள்ள எல்லாமே ஆஹ், வேறு வேறு சித்தர்கள் எழுதின நூல். இதெல்லாம் சித்தர் வரலாறுகள். இப்படி ஆயிரக்கணக்கான நூல்களை வந்து இந்த சிவபெருமான் எழுதின ஏழு லட்சம் நூலில் இருந்தால் இந்த ஆயிரக்கணக்கான நூல்கள் எழுதப்பட்டது. அதுதான் மூல நூல். அது இல்லாமல் போயிட்டு அழிஞ்சு போச்சு எங்கள்ட காலம், எங்கள்ட கஷ்ட காலம். சரி, அடுத்து வந்து ஹம், சிவபெருமான் எழுதின அடுத்தது வந்து தட்சிணாமூர்த்தி எழுதினது. தட்சிணாமூர்த்தியின் சூத்திர திரட்டு அஞ்சூறு. இது ஒரு தட்சிணாமூர்த்தி சிவபெருமான் ஆம், ரங்கி வர்ற நிலையில் உண்டு. அடுத்து வந்து தட்சிணாமூர்த்தி மெஞ்ஞானம் ஆயிரத்தி அஞ்சூறு. ஆம், இதுவும் அஹ், தட்சிணாமூர்த்தி எழுதின நூல். ஆம், அதாவது எங்கள் ஈசன் எழுதின நூல் தான். அடுத்தது இது முருகப்பெருமான் எழுதினது ஞானக்கோவை. இது வந்து ஞானம் அடைகிற எப்படி, எங்கள் உடம்பு அழியாமல் சித்தர் நிலையில் போகிறவ எல்லாருமே இந்த ஞானம் தேவை, ஞானம் அறியணும். அப்போ அது எப்படி உடம்புகள் இதுன்றது, எப்படி இதுகளை மாற்றி எப்படி அழியா உடம்பு பெறுறதை பற்றி ஒரு விரிவான நூல் தான் இந்த சுப்பிரமணிய ஞானக்கோவை. அடுத்தது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுவும் முருகப்பெருமான் எழுதினது தான். முருகப்பெருமான்ட யோக ஞானம் அஞ்சூறு. இதுவும் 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 முருகன் வந்து அகத்தியருக்கு உபதேசித்த சோதிட குயில் கும்மி. இது வந்து ஒரு சாத்திர நூல், ஜோதிட நூல். இந்த நூல் முருகர் பெருமான் அருளியது. அடுத்தது வந்து இதுவும் ஒரு சுப்பிரமணிய ஞானக்கோவை, இதுவும் என்னும் ஒரு நூல் முருகப்பெருமான் எழுதினது. அடுத்தது வந்து சிவபெருமான் எழுதினவர் இது இறையன அகப்பு அகப்பொருள் என்ற நூலை வந்து பாண்டிய மன்னன் வந்து இலக்க நூல் அந்த காலத்தில் இல்லாமல் போனபடியாக பாண்டிய மன்னன் வந்து சிவபெருமான்கிட்ட கேட்டு சிவபெருமான் இந்த நூலை எழுதி கொடுத்து கொடுத்தவர். அடுத்து வந்து இது வந்து மாணிக்கவாசகர் பாட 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 சிவபெருமான் தன் கையால் எழுதினதான் திருவாசகம். மற்ற நூலெல்லாம் தெய்வங்கள் எங்களுக்கு சொன்னால் இது திருவாசகம் வந்து மாணிக்கவாசகர் சொல்ல சொல்ல ஈசன் தன் கைப்பட எழுதின நூல் இந்த திருவாசகம். அடுத்தது ஊர்வசி வாத சிற்று இந்த ஒரு வைத்திய நூல். இது வந்து தேவதைகள், தேவர்கள் வந்து பூமிக்கு வந்து பெண் தெய்வம், பெண் தேவதை, அவ பூமிக்கு வந்து சித்தராகி இந்த நூல் எழுதினவர். இது ஒரு ஒரு நல்ல ஒரு அருமையான நூல். இதில் நிறைய தேவ ரகசியங்கள் இப்படி பல விதங் விடயங்கள் இதில் இருக்குது. தான் எப்படி வந்தது, என்ன நடந்தது அண்ட் ஒரு விவரமாக இந்த நூலில் இருக்குது. இதுகள் நீங்கள் அறிஞ்சு கொள்ள வேண்டிய நூல்.